தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, தென்தில்லை மஞ்சினுள் ஆடி போற்றி, இந்தனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தொண்டர் சீர் பரவுவார் திருவடிகள் போற்றி போற்றி. சம்பந்த சரணாலய திருவடிகள் போற்றி போற்றி. ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. முதலாவதாக விநாயகர் பாடல். பிடியதன்னோரு ஊமை கொளமிகு கரியது வழி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கோடை வடிவினர் பயில் வழிவர முறையிறையே. நால்வர் பெருமக்கள் துதி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கல்மிதப்பு அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திரு நாவலூர் வன்றொண்டர் பதம் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திரு தாழ் போற்றி ஊழிமலி திருவாத ஊர திரு தாழ் போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியேன் திருவாசகத்தில் பிடித்த பத்து என்னும் முப்பத்தி ஏழாம் பதிகத்திற்கு அருஞ்சொற் பொருளும் தெளிவுரையும் விளக்கமும் கூறவிருக்கின்றேன். High Range Book of World Record என்னும் உலக சாதனை அமைப்பின் மூலம் உலக சாதனை புரிய ஈடுபடுகின்றேன். இந்த உலக சாதனையில் என்னை ஊக்கப்படுத்திய தொண்டர் சீர் பரவுவார் குருகுலத்தார்களுக்கும் மரகத யோகாலயம் நிறுவனர் குணசேகரன் ஐயா அவர்களுக்கும் பல்வேறு பகுதியிலிருந்து வந்துள்ள பெரியோர்களுக்கும் கோயில் நிர்வாகிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் பெற்றோர்களுக்கும் என் வணக்கத்தை கூறி என் பணியை தொடங்குகிறேன். பிடித்த பத்து திரு தோணிபுரத்தில் அருளியது முத்தி களப்புரைத்தல். இந்த பதிகத்திற்கு பிற்கால சித்தாந்த அறிஞர்கள் முத்தி களப்புரைத்தல் என்று சொன்னார்கள். மாணிக்க வாசக பெருமானுக்கு திருப்பெருந்துறையில் இறைவன் குருவாக கிடைத்தார்.
அப்பொழுது மற்றவர்கள் பொய்கையில் சோதியில் கலக்கும் பொழுது மாணிக்க வாசகரை கலக்க வேணாம்னு சொல்றார். மாணிக்க வாசகர் கலக்க வேணாம், நீங்க தில்லைக்கு வாங்க அப்படின்றாரு. மாணிக்க வாசகரும் பல தலங்களை யாத்திரையா கண்டு தில்லைக்கு போயிட்டு இருக்கிறார். அப்ப சீர்காழி எனும் திரு தோணிபுரத்தை அடைகிறார். தோணிபுரத்தில் மலை போல் இருந்த கோபுர வாயில்கள் உட்புகுந்து போயிட்டு போயிட்டு இருக்கிறார். அப்ப அவருக்கு